ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். இன்றைக்கி வந்து நான் செல்ஃபி கேமரா போட்டு தான் வீடியோ எடுக்கிறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, கொஞ்சம் கிளியராகவும் இருக்காது, ஒரு மாதிரி புகை மூட்டமாக இருக்கும். வீட்டுக்கார் வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரெண்டு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்ல அவங்களுக்கு அவங்களுக்கு குழந்தை பிறந்து இதோட ஒம்பது நாள் ஆகுது. இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷனு, அந்த குழந்தைக்காண்டி ஒரு பூஜை பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அந் இன்றைக்கும் நாளைக்கும் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இன்றைக்கி அதனால் வீட்டுக்காரர் அங்கே போயிருக்காரு. அதனால் நான் செல்ஃபி கேமரா போட்டு பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. சின்ன சின்ன பசங்க அன்னைக்கு எல்லாமே அங்கே போயிட்டாங்க. அங்கே சாங் வர பாட்டு ஒரு ப்ளே பண்ணுறாங்களா, எல்லாமே அங்கே போயிட்டாங்க. அதனால யாருமே இங்கே இல்லை. அதனால தான் இன்றைக்கி நான் செல்ஃபி கேமரா போட்டு வீடியோ எடுக்கிறோம். நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வீடியோ சூப்பர் ஜெயா, டெய்லி இந்த மாதிரியே வீடியோ போட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ போடுறேன். நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் வீடியோ நல்லா போடலாலும் சரி அந்த மாதிரி நீங்கள் சொன்னால் நீங்கள் சொன்னால் எனக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் தப்பு பண்ணாலும் எனக்கு நீங்கள் சொன்னாலுமே நான் இது தப்பு பண்ணுறேன், நான் திருத்திக்கிட்டேன், நான் திருத்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு இதாக இருக்கும் எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சிக்கிறோம், ஷேர் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து ஒடிசாவில் வந்து புயல் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையிலேருந்து வந்து மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் புயல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னான்னு தெரியல, அப்படி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவும் அவங்க அப்பாவும் சேட்டை பண்ணாங்க. பாப்பா அவங்க அப்பா கூட வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நைட்டு கொஞ்சம் விளாண்டுக்கிட்டு இருந்தா. அந்த மாதிரி பாப்பாவை பற்றி வீடியோ இன்றைக்கி என்ன சமைச்சு அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ସେଇଆଡୁ ଆସ, ସେ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைம் வந்து கரெக்டாக இப்போ ஒரு ஏழு மணி போல் இருக்கும். பாப்பா பண்ணுற வே சேட்டையை பாருங்க.
ସେ ଧୀରେ ଧୀରେ ଆସ ତୁମେ ସେଇଆଡୁ ସେଇଆଡୁ।
பார்க்குறா, அந்த சைடில் யார் இருக்கா, அந்த சைடில் யார் இருக்கான்னு சொல்லி பார்க்குறா.
ଡରିବ। ସେଇଆଡେ ଯାଅ, ସେଇଆଡକୁ। ହାଇ, ସିଆଡେ ଯାଅ, ସିଆଡେ ସିଆଡେ ସିଆଡେ।
ஓ, சிரிக்கிறத மட்டும் பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு.
ସେଇଆଡେ ଯାଅ, ତାର ଆଡେ। ହାଇ, ସିଆଡେ ଜାଗର ଆଡେ ଯାଅ।
அவங்க அப்பாவை பார்த்துட்டா, அவங்க அப்பா கிட்ட வந்துட்டா. இப்போ
ଆଉ ଚାଲିବ ବଲଗା ଦେଖିଲା ଆଜ୍ଞା, ବଲଗା ଦେଖିଲା।
அவங்க அப்பா அங்கே உட்காந்துருக்காரு, அவங்க அப்பா கிட்ட வந்துட்டா.
ଆ ଆ
அங்கே ஏற விழுந்துருவ.
ଇଆଡ଼କୁ ଆସ, ଇଆଡ଼କୁ ଆସ, ଆସିବ ଆସିବ।
அங்கே போ, அங்கே போ, அங்கே போ,
ଇଆଡ଼େ ଇଆଡ଼କୁ ଆସ, ଇଆଡ଼କୁ ଆସ, ଇଆଡ଼େ ଇଆଡ଼େ
அங்கே போ பாப்பா, அங்கே போ. ஐ செடி ஜா போன் டக் டக்ல தூபி ஜா.
ଏଇଠି।
அங்கே போ, அங்கே போ.
ଆ ପଡ଼ିବ।
பொண்ணு பாண்டி என்ன கேட்குறாங்க. நீ போ, நீ போ.
ଥାଉ ଥାଉ ଥାଉ।
போதும் விடு, அது கத்துறப்ப. ம்,
ଦେ ଦେ ବଲଟା ଦେ, ବଲଟା ଦେ।
ମୋଟା ବୁଢୀ।
ରେଲଗାଡ଼ି ଥାଉ ନା।
I Baripada train, Baripada train.
ଏଇଆଡ଼େ ସେଇଆଡ଼େ ଯାଅ, ଯାଅ ସିଆଡ଼େ ଯାବେ, ସିଆଡ଼େ ଯାଅ, ସିଆଡ଼େ ହାମା ହାମା କରିକି ଯାଅ।
Express train ବୁଢୀ, ଏକ୍ସପ୍ରେସ ଟ୍ରେନ। ଆମ ଆମ କରୁଛ।
ସେଇଆଡ଼େ ଯାଅ, ସେଇଆଡ଼େ ଯାଅ। ଏବେ ହାମା ହାମା କରନି ଯେ ତୁମେ।
அவங்க அப்பாவை என்ன பண்றான்னு மட்டும் பாருங்களேன். இப்போ அப்பாவும் பொண்ணும் வண்டி ஓட்டுறாங்க. இப்போ அடி போடுமா, அடி போடுமா, போடு. கண்ணில் அடிமா, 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 அப்பாவை அடி, கண்ணில் அடி, கண்ணில் அடி, அடி போடு, அடி அடி, ஆ ம், அடி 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 போடு. வண்டி ஓட்டுறாங்க ரெண்டு பேரும். அப்பா முடி பிடிச்சி எப்படி இழுக்கிற போறான். டைம் வந்து இப்போ நைட்டு எட்டு மணி போல் ஆகுது. இப்போ தான் வெளியே விளாண்டு முடிச்சா தூங்கலாம், பெட்ஷீட் போடலாம் எந்திரிங்கன்னு சொன்னால் ரெண்டு பேரும் எந்திரிக்காம விளாண்டுட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப தூக்கம் வர வந்துருச்சு. பா உனக்கு வலிக்கல? முடி பிடிச்சி எப்படி இழுக்கிறா பாரு.
சரி, எனக்கு தூக்கம் வருது. ரெண்டு பேரும் எந்திரிங்க, பெட்ஷீட் போடணும். போதும் போதும். என்ன பண்ணுற? அடி ம் போடு, அடி போடு போடு போடு, அடி போடு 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 போடு, அடி போடு அடி போடு. சரி, தூக்கம் வருது, காலைல பேசிக்கலாம். போதும் அந்த அளவுக்கு விளாண்டது.
நைட்டு தூங்குறது கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அப்பாவும் பொண்ணும் ரொம்ப சேட்டை பண்ணி விளாண்டுட்டு இருந்தாங்க. நைட்டு அவங்க தூங்குறதுக்கு பத்து மணி ஆகிடுச்சு. அவ்வளோ டைம் விளாண்டுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மழை வர மாதிரி தான் கிளைமேட் இருக்குது, வரும்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் மழை வருதா இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, இப்போ நம்ம வீட்டு வாசல் எல்லாமே நான் கூட்டி முடிச்சுட்டேன். இதுக்கப்புறம் டீ போடணும். பாத்திரம் இன்னும் விளக்கல. பாத்திரம் எல்லாமே நான் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் பாத்திரம் விளக்கணும். அதுக்கப்புறம் மாமனார் லெமன் ஜூஸ் கிடைச்சாரு கேட்டார். அவருக்காண்டி கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டு கொடுத்தோம். இன்னுமே பாப்பா வந்து மூணு மணிக்கே எந்திரிச்சிருவா. இவரு இன்னும் எந்திரிக்கல, அவரு இன்னும் தூங்கிட்டு இருக்கார். நைட்டு ஃபுல்லாக பொண்ணு கூட விளாண்டு டயர்டாக தூங்கிட்டு இருக்காருன்னு எந்திரிக்கல. எத்தனை மணிக்கு எந்திரிப்பாருன்னு தெரியல, கூப்பிடணும். ஏன்னா செடிக்கு தண்ணி ஊற்றணும்ல காலையிலையுமே. அதனால் அவர் நம்ம கூப்பிட்டு தான் ஆகணும், எந்திரிச்சிருவார். இந்த இடம் எல்லாமே நான் சாணி போட்டு மொழுகிட்டேன். காட்டுறேன் வாங்க. இங்கே பார்த்தீங்களா, அடுப்பு எல்லாமே சாணி போட்டு மொழுகிட்டு உள்ளெல்லாம் வந்து சத்து போட்டு வச்சுருக்கேன். சத்து எல்லாமே நாங்கள் முந்தா நேற்று போய் எடுத்துகிட்டு வந்தோம். பாத்திரம் இன்னும் விளக்கல, எடுத்து போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் தான் நான் பாத்திரம் விளக்கணும்.
ଏବଂ ଦେଖିବ ସିଆଡ଼େ
ஆ ஆ ஆ பார்த்தீங்கன்னா எப்படி கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயமாகவும் இருக்கும், மழை வருமானான்னு தெரில.
ଲାଗିଛି।
சரி வாங்க, இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு பார்க்கலாம்.
ସ୍ୱୟଂ ଅଡ଼ା କାଣ ବୋଲ।
அன்றைக்கி வந்து வாழைத்தண்டு பொரியல் தான் மாமியார் பண்ண போகிறாங்க. எனக்கு தெரியாது வாழைத்தண்டு பொரியல் பண்ண, மாமியார் தான் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த நூலை மட்டும் கையில் சுற்றி எடுத்துப்பாங்க. பட் நார் மட்டும் இந்த விரலால் சுற்றிப்பாங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் கிளாஸை வச்சு குத்துவாங்க. குத்தி அதுக்கப்புறம் இது பண்ணி போடுவாங்க மாமியார். நீங்கள் நினைப்பீங்க என்ன நான் சும்மா வானத்தையே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ஒரு பக்கம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு பக்கம் மழை வர்ற மாதிரி இருக்குது. அதனால் காமிச்சிட்டு இருந்தேன். இவங்க இவங்க போகிறாங்கல்ல, அதான் வீட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டு. ஊ முறைக்கு வந்து சித்தப்பா முறை வேணும். அவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அவங்களுக்கு தான், அவங்க வீட்டில் தான் இன்றைக்கி ஃபங்க்ஷனு. அங்கே போவாங்க. இங்கே பாருங்கள், மழையும் ஒரு பக்கம் அந்த சைடு பெய்யுது, பனியும் இந்த பக்கம் ஒரு சைடு பெய்யுது. கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இந்த ஜில்லுன்னு கிளைமேட்டில் போய் டீ குடிக்கலாம் வாங்க. எனக்கு வந்து டீ குடிக்காமல் வேலை பார்த்து டீ குடிக்காமல் என்னால் இருக்கவே முடியாது. அந்த ஒரு வாரம் நான் டீ குடிக்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். டீ குடிக்கலாம் எனக்கு தலை ஒரு மாதிரி ரொம்ப வலிக்கும். எனக்கு டீ குடித்தா தான் ஒரு மாதிரி சுறுசுறுப்பாகவே இருக்கும். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். சாப்பாடும் பண்ணி முடிச்சாச்சு. வாழை வாழைத்தண்டு பொரியல் மாமியார் தான் பண்ணாங்க. பொரியலுமே பண்ணி முடிச்சிட்டோம். நாங்களுமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா, இவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு மழை பாப்பா வந்து நான் காலையில் தூங்க வச்சுட்டேன். மழை பெஞ்சிட்டு ஒரு குளிர் மாதிரி இருந்துச்சு, தூங்கிட்டா. வாழைத்தண்டு பொரியல் மாமியார் தான் செஞ்சாங்க, நாங்களுமே செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நல்ல மழை. காலையில் நல்ல மழை இல்லை. ஒரு நான் தூங்கி எந்திரிச்சப்ப எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்குலாம் மழை இல்லை. ஒரு பத்து மணிக்கு போல் மழை ஆரம்பிச்சுது, இன்னும் மழை முடியல. அந்த வாரம் ஃபங்க்ஷன் வீட்டில் வர எப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள், மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. புயல் வர வாய்ப்பு இருக்கா என்னான்னு தெரியல, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஓகேவா? தரை போட்ட இடம் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் இது எல்லாமே எடுத்துகிட்டு திரும்பி நமக்கு தரை போடுறதுக்கு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தானே தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சு நான் வெளில வரதுக்காட்டி எந்திரிச்சு வந்துட்டா பாருங்க. வெளில வந்துடுவா, இருக்க மாட்டா, வெளில வந்துடுவாங்க பாருங்க. இப்போ தூக்கம் கலைஞ்சிருச்சா? அஞ்சு நிமிஷம் கூட தூங்க மாட்ற. கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் தாங்க தூங்கியிருப்பாள். சரி வா, வெளில வா, வெளில வா, வா எந்திரிச்சு வா. அப்பா போயிட்டாரு, வா இங்கே வா, போகலாம், அப்பா கிட்ட போகலாம், வா வா. தூங்கி எந்திரிச்சு வந்து உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண விட மாட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய் பாய் சொல்லிடுமா எல்லாருக்கும்.